இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைமை காரியாலயத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலும் தோட்ட தொழிலாளர்களின் சம்பள போராட்டம் தொடர்பில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன.
தன்னிச்சையாக தொழிலாளர்கள் தங்கள் போராட்டங்களை ஆரம்பிச்சிருக்காங்க. அதை கொச்சப்படுத்துறதுக்கு சில பேர் போலீஸில் போலீஸையும் கோட்டையும் இன்னைக்கு நாடுறாங்க. உதாரணமாக மஸ்கெலியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமைதியான ஒரு கூட்டத்தை நடத்தி மக்கள் தன்னுடைய எதிர்ப்பை காமிக்கிறதுக்காக அதை ஒரு தொழிற்சங்கவாதி அதை கோ கோர்ட்டில் போய் அவர்கள் மீது வழக்கு தாக்கல், ரெண்டு பேருமே வழக்கு தாக்கல் செய்து இதெல்லாம் குளறுபடி குளறுபடி பண்ண பார்க்குறாங்க, அங்கே வர்றவர்களுக்கு இம்சையாக இருக்கும்னு சொல்லி அதுக்கு தடை வாங்கினாங்க. இருந்தாலும் கூட மக்கள் அமைதியாக இருந்து தன் எதிர்ப்பு எதிர்ப்பை காமிச்சிட்டு போனாங்க. ரெண்டாயிரத்தி நானூறுரூவான்னு சொன்னாங்க. ஒரு நாளைக்கு நூறுரூவா வீதம் சம்பள உயர்வு ரெண்டு மாதத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்னு அதில் ஒரு சரத்து சொல்லுது, தெளிவாக சொல்கிறாங்க. அந்த சரத்துப்படி இந்த ஒப்பந்தம் இந்த ஒப்பந்தத்தில் இதுக்கு முன்னே ஏதாவது கொடுப்பனம் இருந்தால் அதை கேட்கக்கூடிய வாய்ப்பு இல்லை, கேட்க முடியாது அப்படிங்கிற திட்டவட்டமான ஒப்பந்தத்தை பண்ணியிருக்காங்க. அந்த ஒப்பந்தப்படி இதுக்கு முன்னே உள்ள எந்த காசு எந்த நிலுவையும் அவங்க கேட்க முடியாது. அதாவது அரியசுங்கிற அந்த காலத்தில் அரியசன் வாங்கி கொடுத்ததெல்லாம் கேட்க முடியாதுன்னு ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் அந்த நூறுரூவா சம்பள உயர்வு கிடைச்சிருக்கு ரெண்டு மாதத்துக்கு மாத்திரம். இப்படி சொல்லிட்டு வெளியில மக்களை திசை திருப்புறதுக்காகவும் தாங்க செய்த தப்பை மூடி மறைக்க மறைக்கிறதுக்காகவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மீதும் ஆர்மந்த ஒரு ஆர்மந்தண்டமான அவர்கள் மீதும் சேர சேர முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் மக்களுக்கு இது நல்லா விளங்கும்.
දිගාම්බර හැමදාම චෝදනාවනේ කරන්නේ. දිගාම්බර මොනවද කියන්නේ?
திகாம்பரம் ஒவ்வொரு நாளும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். திகாம்பரம் என்ன கூறுகின்றார்? ஒவ்வொரு நாளும் தொண்டமான் தொண்டமான் என்று கூறுகின்றார். அவர் அரசாங்கத்தில் உள்ள பொறுப்புள்ள அமைச்சர். அவர் அரசாங்கத்துடன் கதைத்து இந்த பிரச்சினைக்கான தீர்வினை பெற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும். இருந்தாலும் அவர் ஒவ்வொரு நாளும் தொண்டமான் தொண்டமான் என்றே கூச்சலிடுகின்றார். மக்கள் அதற்காக வாக்குகளை கொடுத்தனர். அவர் அரசாங்கத்தில் உள்ள அமைச்சரவையில் உள்ள அமைச்சர். அமைச்சர்களான திகாம்பரம் மற்றும் மனோ கணேசனுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவை ஏன் தொடர்ந்தும் பெற்றுக் கொடுக்க முடியவில்லை? அவர்கள் இந்த அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்கள் அல்லவா? தற்போது மக்கள் வீதியில் இறங்கியுள்ளதால் தமக்கு பிரச்சினைகள் ஏற்படும் என்று அவர்கள் சிந்திக்கின்றனர். மஸ்கெலியா நகரில் வர்த்தக நிலையங்களை மூடி அந்த பகுதியில் உள்ள தொழிலாளர்கள் போராட்டம் ஒன்றை நடத்த ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த போராட்டம் நடத்தப்படக்கூடாது என திகாம்பரத்தின் கட்சியில் உள்ள ஒருவர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அதன் பின்னர் போலீசார் நீதிமன்றத்திற்கு சென்று அதனை நிறுத்த உத்தரவு பெற்றுக் கொண்டனர். அப்படியானால் ஏன் அவ்வாறு செய்கின்றனர்? இந்த கடிதத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரம் ரூபாய் சம்பளம் கிடைத்தால் தமக்கு மகிழ்ச்சி என்று மக்கள் மத்தியில் கூறுகின்றனர். ஆனால் போராட்டம் செய்வதற்கு தடை ஏற்படும் வகையில் போலீசில் சென்று முறையிடுகின்றனர். ஏன் அப்படி செய்கின்றனர்?
මිනිසුන්ටයි මේකට ඇවිල්ලා කෑ ගහනවා, සහයෝගය දෙනවා, අපිත් මේ මිනිසුන්ට රුපියල් දාහක් හම්බ වෙනවා නම් අපිත් කැමති කියලා. හැටින් ගේම් එක දෙනවා පොලිසියට කියලා කියනවා මේක කරන්න දෙන්න එපා කියලා.